மாணவர்களுக்கு வணக்கம். இப்போது 2 மார்க் கொஸ்டினில் ஏற்கனவே ஒரு 4 கொஸ்டின் பார்த்தாச்சு. ஏற்கனவே அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா புரியும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 5வது கணக்கு, முதல் 21 இயல் எண்களின் திட்ட விளக்கத்தை காண்க. இந்த கணக்கு அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கணக்குகள் தான். இப்போது இதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் எண் இயல் எண்களின் முதல் எண் இயல் எண்களின் திட்ட விளக்கம் சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, root of n squared minus 1 divided by 12. சரியா? இதுதான் இதனுடைய ஃபார்முலா. இப்போது நம்ம இதில் என்ன கண்டுபிடிக்கணும்னா, முதல் 21 இயல் எண்களின் திட்ட விளக்கத்தை கண்டுபிடிக்கணும். முதல் 21 இயல் திட்ட விளக்கம். அப்போது இங்கே எண்ணுக்கு பதிலாக என்ன நம்பர் இருக்குது நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21ன்னு இருக்குது. அப்போது எண்ணுக்கு பதிலாக என்ன நம்பர் போட போகிறோம்? 21 ஸ்கொயர்ட் மைனஸ் 1, கீழே என்ன வரும்? 12. இப்போ இந்த ரூட்டுங்கிறது இந்த முழுசாக எல்லாத்துக்குமே அப்படியே வரணும். அப்போது ரூட் ஆஃப் 21 ஸ்கொயர்டு, 21 ரெண்டு தடவை பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 441. அப்போது பை 12. அப்போ 441லிருந்து இங்கே ஒன்றை கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்னா 440 பை 12. இப்போ இந்த 440 எதால் வகுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 12ஆல் வகுக்க சொல்கிறாங்க. இப்போ 440 நம்ம எதால் வகுக்க போகிறோம்? 12ஆல் வகுக்கணும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தடவை? 3 12 36, 4 12 48. அப்போ 3 12 36, 36. இது எவ்வளோ வரும்? 8. அப்போது 7 6 12 12 6 72, 12 6 72, 12 7 84 மாறிடும். அப்போது 72, 10ல் 2 போச்சுன்னா 8, 0 சேர்த்துறோம், புள்ளி வைக்கிறோம். அப்போ எவ்வளோ வரும்? 72 தான் மறுபடியும் வச்சுன்னா 8. சரியா? அப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்? 0 சேர்த்துறோம், மறுபடியும் என்ன வரும்? 2 6 72, மறுபடியும் 8, மறுபடியும் 0 சேர்த்தணும்னா மறுபடியும் என்ன தான் வரும்? அதே தான்.
இதில் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு 4 ஸ்தானம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சுலபமாக இருக்கும். சரியா? 36.66. அப்போது இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 36.666. இதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரூட் எடுக்கணும். அப்போ ரூட் எப்படி எடுப்போம்? 36.666. இதுக்கு நம்ம ரூட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எப்படி எடுப்போம்? இது ரெண்டு ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அப்போ 6 6 எத்தனை டைமு? 6 டைம். 6 6 36. மறுபடியும் அடுத்த 66 கீழே இறக்குறோம். புள்ளி வச்சுக்கோங்க. 6 2 எவ்வளவு? 12. அப்போது 12 இங்கே ஒரு நம்பர் போட்டாலும் என்ன ஆயிரும்? இதை விட அதிகமாக போகும். அப்போ இங்கே என்ன ஃபஸ்ட்டு 0 சேர்த்திடுங்க. இங்கேயும் என்ன பண்ணணும்? 0 சேர்த்திடுறோம். அப்போது இங்கே 66 ரெண்டு தடவை கீழே இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது 5 டைம் போட்டோம்னா 12,205. 5 டைம் போட்டோம்னா 5 25, மீதி என்ன 6000 எவ்வளவு? 6025. 1025. 6ல் 5 வச்சுன்னு 1, 6ல் 2 வச்சுன்னா அளவு 4, இங்கே எவ்வளோ 841. இதோட நிறுத்திக்கலாம். புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அப்போது இதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.05 அப்படிங்கிறது தான் இந்த திட்ட விளக்கத்தினுடைய ஆன்சர். முதல் 21 இயல் எண்களின் திட்ட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.05. ரொம்ப ஈஸியான ஒரு கணக்கு, அதுவும் இல்லாமல் மிக முக்கியமான கணக்கு கூட. மாணவர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். 2 மதிப்பெண் வினாக்களில் தரவின் சராசரியானது 25.6 மற்றும் அதன் மாறுபாட்டு கெழுவானது 18.75 எனில் அதன் திட்ட விளக்கத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ சராசரி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே எக்ஸ் பார்னு சொல்லுவோம். அதே மாதிரி மாறுபாட்டு கெழு அப்படிங்கிறது என்னென்னு சொல்லுவோம்னா சிவி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்போ எக்ஸ் பாருங்கிறது எவ்வளவு? 25.6, சிவிங்கிறது எவ்வளவு? 18.75. நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிவி கண்டுபிடிக்கணும். அப்போது எக்ஸ் சிக்மா கண்டுபிடிக்கணும். அப்போ இது என்ன எழுதுகிறோம்? சிவி ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா sigma by X bar into 100. சரியா? அப்போ சிவியோட வேல்யூ எவ்வளவு நமக்கு? 18.75. இப்போ சிக்மாவோட வேல்யூவை நாம் கண்டுபிடிக்கணும். அதை அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ எக்ஸ் பாரோட வேல்யூ அளவு 25.6 பெருக்கல் எவ்வளவு? 100. சரியா? நமக்கு சிக்மாவோட வேல்யூ தான் வேணும். அப்போது 18.75 75. இந்த வகுத்தலாக இருக்கிறது இந்த பக்கம் நம்ம கொண்டு வந்துடுங்க. அப்போது இது என்னவா மாறிடும்? பெருக்கலாக மாறிடும். 25.6. இந்த 100 என்னாகும்? பெருக்கலாக இருக்கிறது இந்த சைடு வரும்போது என்ன ஆயிரும்? வகுத்தலாயிரும். அப்போது மீதி என்ன இருக்கும்? சிக்மா மட்டும் இருக்கும். அப்போது நம்ம இப்போ திட்ட விலக்கத்தினோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது சிக்மா ஈக்குவல் டு எப்படி எழுதிக்க போகிறோம்? 18.75 பெருக்கல் 25.6 பை எவ்வளவு? 100. இதையே நாம் சுருக்கி கண்டுபிடிக்கணும். இதை கேன்சல் பண்ணும்போது ரொம்ப ஈஸியானதாக கொஞ்சம் பொறுமையாக கரெக்டாக கேன்சல் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு நம்பரும் எதால் இதே 5 இருக்குது, அதனால் இதையும் 20 5 100ன்னு அடிக்கலாம். இதையும் 5ஆல் கேன்சல் பண்ணலாம். 5ஆல் கேன்சல் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? மூவஞ்சு பாஞ்சு, மூவஞ்சு 15. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 3 இருக்கும். அப்போ எவ்வளவு? 37ன்னு ஆகும். அப்போது ஏழஞ்சு 35, மீதி 2, அப்போ எவ்வளவு? ஐயஞ்சு 25 ஆகும். இந்த மறுபடியும் இந்த 20ங்கிறத எவ்வளோ கேன்சல் பண்ணலாம்? நாலஞ்சு 20ன்னு கேன்சல் பண்ணலாம். மறுபடியும் இது 5ஆல் கேன்சல் பண்ணினா அப்போது இந்த இடத்துக்கு வகுப்படாதனால இங்கே 0 சேர்த்துவோம், 37ன்னு ஆகும். இப்போ ஏழஞ்சு 35, மீதி 2, அப்போ எவ்வளோ ஆகும்? ஐயஞ்சு 25ன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 4ஐயும் 25.6ஐயும் கேன்சல் பண்ணலாம். எவ்வளவு? 6 4 24, மீதி 1, அப்போ என்னாகும்? அண்ணாங்கு 16ன்னு நமக்கு கிடைக்கும். சரியா? அப்போது நம்ம இதைய பெருக்கிறோம். 0.75 பெருக்கல் 6.4, இந்த ரெண்டையும் பெருக்கி வர்றது ஆன்சர். அப்போது எவ்வளவு? ஐநாங்கு இருபது சைஃபர், மீதி 2, ஏழு நான்கு 28, 2 எவ்வளோ ஆயிரும்? 30. அடுத்தது ஆறு அஞ்சுன்னா ஆறு அஞ்சு 30, மீதி 3, ஏழாறு 42, 42 3 எவ்வளோ ஆயிரும்? 45. சரியா? அப்போது 0 0 5 3 8 4. அப்போ எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்க போகிறோம்? 1 2 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்க போகிறோம். அப்போது 1 2 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிட்டோம். அப்போ சிக்மா ஈக்குவல் டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.8. இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4.8. இதை சுருக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக செஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த மதிப்பு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம்.